கடலூர் விபத்துக்கு யார் காரணம் என்பது குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடலூர் விபத்தில் இருப்பு பாதையின் கதவை மூடாமல் ஊழியர் தூங்கிவிட்டதால் மூடுந்து இருப்பு பாதையை கடந்தபோது விபத்து ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கேட் கீப்பரின் அலட்சியத்தால் தான் இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக கூறி ஆத்திரமடைந்த பொதுமக்கள் அவரை தாக்கியுள்ளனர். இதனிடையே விபத்து நிகழ்ந்த இடத்தில் நேரில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மூடுந்தில் 5 பேர் பயணித்ததாகவும் விபத்தில் 3 பேர் உயிரிழந்ததாகவும் 2 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறினார். மேலும் விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவித்தார்.
இன்று காலை சுமார் 7:40 மணிக்கு விழுப்புரத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் பேசஞ்சர் ட்ரெயின் வந்து இந்த செம்மங்குப்பம், அதாவது இது மேண்டு கிராசிங் தான். இந்த கிராசிங் பண்ணும் பொழுது அந்த ஸ்கூல் வேனு, அதாவது அந்த ஸ்கூல் வேனில் வந்து 4 குழந்தைகளும் ஒரு டிரைவர் இருந்திருக்காங்க. ஸோ அவங்க கிராஸ் பண்ணி போகும்போது அந்த ட்ரெயின் வந்து ஹிட் ஆயிடுச்சு.
தொடர்வண்டி மோதியதில் பள்ளி மூடுந்தில் இருந்த மாணவர்களின் புத்தக பைகள் இருப்பு பாதையில் சிதறி கிடந்தது காண்போரை பதபதைக்க வைத்தது. இதற்கிடையே விபத்துக்கு காரணமாக கூறப்படும் கேட் கீப்பர் மீது அப்பகுதி பொதுமக்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் தெரிவித்தனர். எப்போது சென்று கூப்பிட்டாலும் கண்ணை துடைத்துக் கொண்டு தூங்கிய நிலையிலேயே வெளியில் வருவார். இந்த விபத்து ஏற்பட்டதும் அழைத்து கேட்டபோது அண்ணா தூங்கிட்டேன் என எழுந்து வந்ததாக தெரிவித்த பொதுமக்கள் அவர் வட மாநிலத்தை சேர்ந்தவர் என்றும் அவருக்கு மொழி தெரியவில்லை என்றும் தெரிவித்தனர். மேலும் விபத்து நிகழ்ந்த இடத்தில் காவல்துறையினருடன் பொதுமக்கள் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அலட்சியமாக செயல்பட்ட கேட் கீப்பர் கைது செய்யப்பட்டார்.